நேற்று தோல்வியிலிருந்து ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். நான் உள்ளுக்கு இருந்தால் உதவி தலைவராக இருப்பேன், வெளியே இருந்தால் தலைவனாக ஆவேன். அதாவது போட்டின்னு வரும்போது அது எப்படி போட்டுறாங்கன்னு தெரியல. அந்த ரிசல்ட் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஜனநாயகம் மூலியமா நடந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த ரிசல்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ஓட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கோலு, இவ்வளவு மிரட்டல், உருட்டல் எல்லாம் நடந்துக்கிறோம், இவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்கன்னா உண்மையால தலைவர்கள் வச்சிருக்க நம்பிக்கை. இந்த வேலையில கிளை தலைவர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நான் போட்டி போட்டது சகா மூணு பேர்த்து கூட இல்லை. நான் போட்டி போட்டது எலெக்ஷன் கமிஷன் சேர்மன் மற்றும் தேசிய தலைவர் மற்றும் அவரோட குழு. இதுல தலைவர் நான் என்னன்னா, நீ காலங்காலமா நீங்க பார்க்கலாம் எப்படி நடக்கும்னா, ஒரு எலெக்ஷன் வந்து எப்பயுமே தேசிய தலைவர் வந்துருவாரு. தேசிய தலைவர் வந்து அவர் வந்து ஒரு எலெக்ஷன் கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவங்க தலைமையில தான் நடக்கும் நடக்கும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, தேசிய தலைவர் வர்றாரு, தேசிய தலைவரே வந்து எலெக்ஷன் கமிட்டி சேர்மன் ஆகுறாரு, அப்புறம் தேசிய தலைவரே அணி போடுறாரு. அப்புறம் அணி பிரச்சனை இல்லை, அது தேசிய தலைவருக்கு அணி இருக்க வேண்டியதுதான். ஆனா அணி இருக்கும்போது எவரே ப்ரோமோட் பண்றாரு. அணி செய்யற சான்றில் பாத்தீங்கன்னா அவர் தேசிய தலைவரோட படம் இருக்கு. அப்புறம் எப்படி இந்த எலெக்ஷன் கமிஷன் நியாயமா நடந்துக்கிறாங்க? இது சரியில்லை, இதுதான் சரியில்லை. அதனால வந்து நீங்க பாத்தீங்களா எலெக்ஷன் கமிஷன் நீங்க பாத்தீங்களா அணி அணி மட்டும் இல்லாம கூப்பிட்டு பேசுறாரு, அப்புறம் அவங்கவுங்க படத்தை பாய்க்கிறாங்க. அப்ப இது சரியில்லையே. கடந்த காலத்துல துன் சாமிவேல் டைம்லாம் நீங்க பாத்தீங்களா, அந்த எலெக்ஷன் கமிஷன் சேர்மேன் தனியா ஒரு ஆள் இருப்பாரு. அவருக்கு தகிரியமா அவரோட அவரோட அணியை எடுத்துட்டு போயிட்டு பிரச்சாரம் செஞ்சு மத்திய செல்லும் சரி விபியும் சரி பிரச்சாரம் பண்ணி செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. அதுதான் ஜென்டில்மேன். ஐம்பத்தி எட்டு ஓட்டு டிஃபரன்ஸ் தோத்தேன். எனக்கு இந்த எனக்கு மட்டும் வாக்கு போட்டவங்க மற்றும் எனக்கு இந்த ஸ்பாயில் ஓட்டு இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா ஆல்மோஸ்ட் இரநூறு ஓட்டுக்கிட்ட அங்க இருக்கு. அது அதை தவிர்த்து அதை தவிர்த்து நான் ரீகவுண்டும் கேட்கல. ஏன்னா சில இடத்துல ஓட்டு மிஸ் இதெல்லாம் கூட குறவு இருக்குன்னு அது ரீகவுண்டும் கேட்கல. நான் கேட்க போறதும் இல்லை. நான் டிஃபீட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் வருகின்ற காலத்துல எலெக்ஷன் கமிஷன் தனியா இருக்கணும், தேசிய தலைவர் தனியா இருக்கணும். இந்த எலெக்ஷன் எங்களுக்கு கிளைத்தலைவரோட வாக்கு இது மட்டும் தான் கொடுத்தாங்க. வாக்காளர்கள் அந்த கிளையில இருக்கிற இன்னும் அஞ்சு பேர் இருக்காங்களே, அது அந்த லிஸ்ட் உங்களுக்கு கிடைக்கல. ஆனா அந்த லிஸ்ட்டை கேட்கும் போது அந்த லிஸ்ட் இல்லை முதல்ல சொன்னாங்க. ஆனா அந்த லிஸ்ட் தானே பாய்ச்சாங்க என்னது அந்த வாக்களிக்கிற அன்னைக்கு. ஸோ நியாயப்படி அவங்களுக்கு கொடுக்கணும் தானே. இல்லை எனக்கு கொடுக்கல, எனக்கு மட்டும் கொடுக்கலையா இல்லை மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் எனக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக ப்ராசஸ்ல மாத்திக்கணும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. வருகின்ற காலத்துல ஜனநாயகமா ஒரு எலெக்ஷனை செஞ்சாலும் சிறப்பா இருக்கும். அதாவது நான் இதை போயிட்டு இதை பாருங்களேன், இதை பார்த்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஒரு இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறோம் ஐசியை போட்டு கொண்டாந்து காட்டி வாக்களிச்சிருக்காங்க, நிறைய ஐசி எடுத்து போயிருக்காங்க, நிறைய பெட்டி பெட்டி திங்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டோ, இதை ஆர்எஸ் கொண்டு போய்கிட்டோ, இல்லை எலெக்ஷன் கமிஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் பண்றதுக்கு அறவே விருப்பம் இல்லை. இதை மாத்திக்க தான் சொல்றேன். இதை மாத்திக்கிட்டு ஒரு ஜனநாயகமா செய்யுங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். அதாவது தைரியமா நீங்க தைரியமா வந்து எனக்கு வாக்களிச்சிங்களே, கண்டிப்பா உங்களுக்காக நாங்கள் நிற்பேன்.
நான் ஒரே ஒரு கட்சி தான். ஓகே, நான் வந்து ஆரம்பிச்சது ம இ கா, எண்டம் ம இ கா தான் சொல்லியிருக்கேன். என்ன பொறுத்த வரைக்கும் தோல்வி ஒரு நிரந்தரம் இல்லை. ஓகே, தோல்வி வெற்றிக்கு அறிகுறின்னு அர்த்தம். அதாவது கண்டிப்பா கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட சொல்றேன், மீண்டும் நான் வருவேன்.